ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி 25ஆம் நாள் சனிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஈசன் படைப்பின் நியதி. ஈசன் படைப்பில் துக்கமும் தீமையும் நிறைந்துள்ளது. அதன் காரண காரியம், காஸ் அண்ட் எஃபெக்ட் நமக்கு தெரியாது. காலச்சக்கரத்தில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே என்று சிவபுராணத்தில் மாணிக்கவாசகப் பெருமான் பாடுகிறார். ஈசன் படைப்பிற்கு எந்த காரணத்தையும் நாம் கற்பிக்க முடியாது. ஈசனின் சர்வேஸ்வரனின் அறிவு பேரறிவு. நம் சிற்றறிவு கொண்டு ஈசனின் படைப்பில் குறை காண்பது பேதமை. அடிமுடி காணா முடிவெடுத்து அனைநேர் முடிவிட கடனிலை அருணாச்சலா என்று அருணாச்சல ஈசனின் ஞான ரூபத்தை அந்த பிரம்மா விஷ்ணுவாலேயே அறிய முடியவில்லை என்று அருணாச்சல அக்ஷரமணமாலையில் விளம்புகிறார் பகவான் ரமணர். மனிதனுக்கு ஈசன் இச்சா கிரியா சுதந்திரம் அளித்துள்ளான். அவன் நம் சுதந்திரத்தில் தலையிடுவதில்லை. ஈச சக்தியின் சந்நிதியில் எல்லாம் தானாகவே நடக்கும். பகவான் கிருஷ்ணர் கீதையில் உபதேசித்துள்ளது போல பிரகிருதியில் உண்டான மூன்று குணங்களான சத்துவ, ரஜோ, தமோ குணங்களுக்கு ஏற்ப எல்லாம் நடைபெறும். ஆதித்தன் சந்நிதியில் எல்லாம் நடைபெற்றாலும் அவன் எதனாலும் பாதிக்கப்படுவதில்லை. அதுபோல் ஈசன் சந்நிதியில் எல்லாம் தாமாகவே நடைபெறும். இருப்பினும் அவன் அவற்றால் பாதிக்கப்படுவதில்லை. நடப்பவற்றிற்கும் ஈசனுக்கும் சம்பந்தமில்லை. காரண காரிய விதி ஜீவனுக்கே பொருந்தும், ஈசனுக்கல்ல. ஈசன் குணாதீசன், குணங்கள் அற்றவன். தோன்றா பெருமையனே என்று ஈசனை போற்றுகிறார் மாணிக்கவாசகர். தோன்றி மறையும் ஜீவாத்மாக்களுக்கே காரண காரிய விதிகள் எல்லாம். நல்லது நடந்தால் அதிகமாக துள்ளாமலும், தீயது நடந்தால் நொறுங்கி விடாமலும் எல்லாம் ஈசன் செயல் என்று பொறுமையுடன் கடந்து செல்வது அமைதியாக வாழ வகைவகுக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பது முன்னோர் வாக்கு.
நம் வினைப்பயனே நமக்கு சம்பவிக்கும் நன்மையும் தீமையும். நல்லது நடந்தால் தன்னால் தான் நடந்தது என்று ஆணவப்படுவதும், தீயது நடந்தால் கடவுளுக்கு கண் இல்லை என்று ஈசனை பொறுப்பாளியாக்குவதும் அறிவிலிகள் செயல். நல்லவர்கள் கஷ்டப்படுவதும் துஷ்டர்கள் வசதியாக வாழ்கிறார்களே எப்படி என்றால், தகுதியானவர்களைத்தான் ஈசன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கடைசியில் சிம்மாசனத்தில் அமர்த்துவான். ஸ்ரீராமபிரான் சரித்திரமே அதற்கு சான்று. துட்டர்களை ஆடும் வரை ஆட விடுவான், கடைசியில் கைவிட்டு விடுவான். ஓம் தத் சத். அன்பர்களே, ஒரு கனிவான வேண்டுகோள். பகவான் ரமண மகர்ஷி சேனல் ஒரு சேவை சேனல். நீங்கள் அதற்கு சப்ஸ்கிரைப் பண்ண விரும்பினால் அந்த மணி பட்டனை அழுத்தவும். லைக் பண்ண விரும்பினால் இந்த லைக் பட்டனை அழுத்தவும். நாங்கள் போடும் பதிவு உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யலாம். வணக்கம், நன்றி.